காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 217. குறைவான லஞ்சகேது. மனுஷ சுபாவத்தை பார்த்தால் சொத்து சுதந்திரம் உள்ளவன்தான் லஞ்சம் வாங்குகிற வாய்ப்பு குறைச்சல். இப்படி நான் சொன்னால் நீங்கள் ஒப்புக்கொள்ளாமல் சண்டைக்கு வரலாம். பேர் பேராக ஆசாமிகளை காட்டி லட்சம் 10 லட்சம் என்று சேர்த்த பிற்பாடும் இவர்களெல்லாம் இரண்டு கையாலும் வாங்கி கொண்டே இருக்கிறார்களே என்று கேட்கலாம். ஆனாலும் இப்படி வாழ்க்கையே பணம்தான் என்று பணத்துக்காக பறக்கிற போக்கு நம்மிடையே ஏற்பட்டது சமீப காலத்தில்தான். ஆத்ம சம்பத்து தேய்ந்து கொண்டே வந்து அதே சமயத்தில் நூதன நூதனமாக போக்கிய பொருட்கள் கடைக்கு வருவதாகவும் பேப்பர் ரூபாய் என்றும் அதை லட்சம் கோடி என்று பேங்க் என்பதாக ஒன்றில் எவ்வளவு வேண்டுமானாலும் போட்டு வைக்கலாம் என்றும் ஏற்பட்ட பிற்பாடுதான் நம் ஜனங்களுக்கு பணமே குறி, பணம் சேர்ப்பதே வாழ்க்கை லட்சியம் என்று ஆனது. இதற்கு முந்தி போக்கிய வஸ்துக்களுக்கு ஓர் அளவு இருந்த வரையில் இருந்த வஸ்துக்களின் அனுபோகத்தையும் கட்டுப்படுத்தும் சாஸ்திரங்களில் பொதுவாக ஜனங்களுக்கு பயம் இருந்த வரையில் பேங்கில் சர்வ ஜாக்கிரதையாக எத்தனை வேண்டுமானாலும் போட்டு வைத்துக் கொள்ள இடம் இல்லாத வரையில் நம்முடைய மக்களுக்கு பணத்தில் இத்தனை ஆசை இருக்கவில்லை. அதனால் பணக்காரர்கள் லஞ்சம் வாங்கும் வாய்ப்பு அப்போது ரொம்ப குறைவுதான். இப்போதும் கூட கம்பேரிட்டிவாக பார்த்தால் பணமே இல்லாதவன் பதவிக்கு வந்தால் கண்டது காணாதது மாதிரி என்கிறபடி வசதி படைத்தவனை விட ஜாஸ்தியாகத்தான் பணத்தாசை பிடித்து கை நீட்டலாம். சமத்துவம் என்று சொல்லிக்கொண்டு இம்மாதிரியான நடைமுறை உண்மைகளை மறந்து தர்மத்துக்கும் நீதிக்கும் ஹானி செய்வது உசிதமல்ல. நம்முடைய சமத்துவ முறையிலேயே கேஷியர் மாதிரியான வேலைகளுக்கு செக்யூரிட்டி கட்ட வேண்டும் என்று வைத்துத்தானே இருக்கிறார்கள். அப்போது அந்த போஸ்டுக்கு ஏழை டிஸ்குவாலிஃபை ஆகிறானா? இது எப்படி சமத்துவம்? பணத்திலே புழங்குகிறவன் அவற்றை கையாடக்கூடும் என்ற நடைமுறை இயற்கையை இங்கே கருத்தில் கொண்டுதான் பொது பணம் கையாடப்படப்படாதே என்பதற்காக இங்கே மட்டும் சமத்துவத்தை விட்டு கொடுத்து கையாடல் நேர்ந்தாலும் ஈடுகட்டும்படியாக செக்யூரிட்டி டெபாசிட் என்று ஒன்றை வைத்து ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். பணத்தில் புழங்குகிறவன் கையாடல் செய்யக்கூடும் என்கிற மாதிரியான இன்னொரு யதார்த்த இயற்கைதான் ஜனங்களோடு புழங்குகிற ஒரு ஊர் சபைக்காரன் அவர்களிடம் லஞ்சம் வாங்கி கொண்டு அவர்களுடைய சுயநலத்தை பேணும்படியான சௌகரியம் ஏதாவது செய்து கொடுக்கக்கூடும் என்பதும்.